kanninmaniye kanninmaniye போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா, பெண் முன்னேற்றம் எல்லாம் வெறும் பேச்சோடுதான்.
என்னடா இன்னும் காணோம், வந்துருவாங்க அப்படியே வீட்டுக்கு கூட போயிடலான்னு நாமளும் காத்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கூட அக்கறை கிடையாது. இனி இவங்க எப்ப வரேன்னு தெரியலையே. ஒருவேளை நம்ம தம்பிக்காரன் வர வேண்டான் இருப்பானோ? ச்சே, ச்சே, இல்ல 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 இல்ல, அவனுக்கு எப்பவுமே அவன் பொண்டாட்டியை விட இந்த அக்கா தான் முக்கியம். அக்கா சொல்ல தட்டாத தம்பி வருவான் வருவான், அவனும் வேலை முடிச்சுட்டு வரணும்ல. ஆனா எப்ப வருவான்னு தெரியலையே.
ஓய்,
என்னையா வர வர மரியாதை எல்லாம் ரொம்ப தேயுது.
மரியாதை எங்க தேயுது? நீ நடந்து நடந்து தரதான் தேயுது. ஒரு இடத்துல நின்னு.
அட போயா, என் தம்பிக்காரன் இப்ப வந்துருவான்.
வருவான் வருவான், நல்லா வருவான். நீ தான் எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்கணும். ஏன் தேனு, உனக்கு அவ்வளவுதானா?
அவ்வளவுதானா?
இல்ல அதான் நீ சொன்னியே, சுய மரியாதை சுய கௌரவம், அது எல்லாமே அவ்வளவுதானா?
இங்க பாரு இங்க பாரு, என் அம்மா என் தம்பியை பத்தி எதையும் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, அப்புறம் எனக்கு கெட்ட கோபம் வரும்.
ஆமா ஆமா, இவ்வளவு நாள் ரொம்ப நல்ல கோபம் வந்துச்சு. அடச்சை, கைய கால ஆட்டாம உட்காரு.
போறியா, என் அம்மாவும் என் தம்பி இப்ப வந்துருவாங்க. வந்து எழுந்ததும் குடுகுடுன்னு ஓடி அவங்கள கூட்டிட்டு வர வேண்டாமா?
அதுக்கு என்ன இப்பவே பயிற்சி எடுக்கிறியா?
ஆமா ஆமா, பயிற்சி தான் எடுக்கிறேன். நீர் பேசாம இரும். சும்மா ஏதாவது தொண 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 நோண்டிக்கிட்டேவும். போன ஜென்மத்துல குரங்கா பிறந்திருப்பியோ?
ஏண்டி அப்படி கேக்குற?
எனக்கு என்னமோ பார்க்க அப்படிதான் தெரியுது. பேச்சு, ஆளு, செய்க, அத்மா குரங்குதாயா.
ஏ, யார பார்த்து குரங்குங்கிற?
இங்க என்ன உங்க அம்மாவா இருக்காங்க? நீ தானே இருக்க. உன்னதான் சொல்றேன்.
பக்கி பக்கி, இவ மட்டும் சைடு கேப்ல நம்ம அம்மா அப்பா எல்லாத்தையும் குடும்பத்தையே திட்டுவா. நான் இவ குடும்பத்தை ஒரு ஆளை ஒண்ணு சொல்லட்டும். இரு சொல்லி பாப்போம்.
என்னையா என்ன யோசிக்கிற?
இல்ல இல்ல, எங்க அம்மா நினைச்சேன்னு சொன்னேல, அது எங்க அம்மா இல்ல உங்க அம்மாவா இருக்கும். ஏன்னா குரங்குக்கு குரங்க தானே கட்டி வைக்க முடியும். பாரு எவ்வளவு மேய்ச்சா குரங்கு வந்து சம்மந்தம் பேசி ஒரு குரங்க கட்டி கொடுத்துருக்கு.
இல்ல இல்ல இல்ல, நீ இப்படி பேசுவேன்னு எதிர்பார்க்கல.
தேனு,
இவ்வளவு கொடுமைக்கார புருஷனா இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கல. கட்டிட்டு வந்து என்னை இப்படி கொடுமைப்படுத்துறியா?
நான் எங்க கொடுமைப்படுத்தினேன்?
இல்லையா? இல்ல, இதுக்கு மேல இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் வாழ முடியாது.
தேனு, நீ எதுக்காக இப்படி எல்லாம் பேசுறேன்னு எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுது தெரியல, ஆனா ஆனா என்ன கொடுமைப்படுத்துறேல?
ஐயோ, இதுக்குதான் இவகிட்ட பேசவே கூடாது. புள்ளைய கட்டி கொடுக்க சொன்னா புறம்போக்க கட்டி கொடுத்துருக்காங்க. இது எதுக்குமே ஆகாது. இப்ப எதுக்கு இந்த கிளி கிளிக்கிறா? அவங்க அம்மா தம்பி வராங்கல்ல, வந்ததை நம்மளை பத்தி பேசுறதுக்கு ஒரு சாக்கு. டே ஐயா சாமி, அவ இப்படிதான் பிளான் பண்ணுவான்னு உனக்கு தெரியும்ல. தெரிஞ்சு ஏன்டா வாய குடுக்கற?
கொடுமை கொடுமை. இந்த ஆம்பளைங்க யார்கிட்ட தான் இப்படி கத்துக்குவாங்களோ? கட்டிக்கிட்ட பொண்டாட்டிய கொடுமைப்படுத்த.
பேசு பேசு, நான் பேச வேண்டியதெல்லாம் நீ பேசு.
இல்ல இல்ல, இதுக்கு இன்னைக்கு ஒரு முடிவு கட்டுறேன். கட்டுறேன்யா கட்டுறேன்.
நான் கட்டினா தாண்டி தப்பு. இனி நீ என்னத்த கட்டினா என்ன, கட்டாட்டி என்ன?
என்னையா புலம்புற? தைரியமான ஆளா இருந்தா பேசியா, எதிர்த்து பேசு. இல்ல அடிச்சாது பேசு.
அவ்வளவுதான். இப்ப அவங்க அம்மா வீட்டுக்கு போறவ திரும்பி வரமாட்டான்னு நினைக்கிறேன். அதுக்குதான் இந்த பேச்சு பேசுது.
தேனே அம்மா.
அடி பாவி, என்னம்மா நடிக்கிறா?
அம்மா வந்துட்டீங்களா? வாங்கம்மா வாங்க. உங்க பொண்ணு அனுபவிக்கிற கொடுமையெல்லாம் பாருங்க. ஏத்தேனு அம்மா அம்மா. ஏய் என்னடி, என்ன ஆச்சு?
விளங்கும்.
சொல்லுடி. அம்மா சிரிக்கிற? ஐயோ ஆமாடி, என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன நீயும் மாப்பிளையும் சேர்ந்து விளையாண்டுட்டு இருந்தீங்களா?
ஆமா ஆமா, இவ கூட விளையாண்டாப்புல அப்படியே உருப்புட்டுரும்.
ஏய்
நம்ம ஒரு அட்டண்டன்ஸ போடுவோம். அத்த
ஆ தம்பி, எப்படி தம்பி இருக்கீங்க?
இங்க வந்துட்டீங்களா அத்த? இனிமேல் ரொம்ப நல்லா இருப்பேன்.
அப்படியா?
ஆமாத்த, நீங்க தான் எப்ப வந்தாலும் ஓமத்துல இந்த வீட்டுல கஷ்டம் நஷ்டம் தொல்லை தொந்தரவு எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிருவீங்களே. அப்பெல்லாம் நான் இங்க நிம்மதியா சந்தோஷமா தானே இருப்பேன்.
ஐயோ தம்பி, ஒரே தமாசா பேசிட்டு இருங்க. அடியே என்னடி, இனி இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் இருக்க மாட்டேமா. ஏண்டி என்னாச்சு? இந்த மனுஷன் கொடுமை கொடுமையா படுத்துறாருமா.
என்னக்கா சொல்ற? வந்துட்டான் வீர வசனம் பேசுறவன். பேசுங்கடா பேசுங்க, நீங்களே பேசி ஒரு முடிவு எடுங்க.
ஏய் தம்பி, அடா வா வா. இப்பவாது இந்த அக்காவை பார்க்கணும்னு ஞாபகம் இருந்ததே.
என்னக்கா இப்படி சொல்லிட்டு இருக்க? உன்ன ஞாபகம் வச்சுக்காமையா? என்ன கொஞ்சம் வேலை அதிகமாயிடுச்சு, அதுவும் இல்லாம சகு கன்சீவ் ஆகி ஹாஸ்பிட்டல் அப்படி இப்படின்னு போயிட்டு வந்தனால ஒரு 2-3 நாள் லேட் ஆயிடுச்சுக்கா. இல்லைன்னா நீ போன் பண்ணாமையே நான் அம்மாவை கூட்டிட்டு வந்திருப்பேன். இன்னைக்கு உன்னை பார்க்கணும்னே நினைச்சிட்டு இருந்தேன், நீயும் போன் பண்ணிட்ட.
பாத்தியாடா தம்பி, நம்ம ரெண்டு பேரோட ரத்த பாசத்தை.
ஆமாக்கா, ஆமா ஆமா ஆமா. என்ன ஏதோ கொடுமை கிடுமைன்னு பேசுன?
ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு அந்த மனுஷன்.
கொடுமைப்படுத்துறாரா? என்னக்கா என்ன பண்ணாரு மச்சான்? என்ன மச்சான்? என்ன மச்சானா? ஐயா சாமி மச்சான். மச்சான் அதை கேட்கல, எங்க அக்கா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அவளை வீட்டுல நிம்மதியா இருக்க விடுறது இல்லையா? என்ன மச்சான் ஏதாவது ஆடிக்கிட்டு இருக்கீங்களா? ஆமாண்டா மாப்பிள, நான் ஆடிக்கிட்டு இருக்கேன். தகிட தகிட தகிடன்னு நான் ஆடுறேன், அதை பார்த்துட்டு அவ நிம்மதி இல்லாம இருக்கா. அட போ மாப்பிள, நீ வேற. அக்கா காரிய பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டே கேள்வி கேளு. ஆ தெரியும் மச்சான், இருந்தாலும் கொடுமை கிடுமாங்கும் போது. அட போப்பா, உங்க வீட்டுக்கு வர்றதுக்கு தான் இவ்வளோ பிளான் பண்றா, கூட்டிட்டு கிளம்புங்க.
அப்பாடா, இந்த மனுஷன் போ சொல்லிட்டாரு. இனி ஒரு வாரம் 10 நாள் அங்கதான். ஜாலி, இன்று முதல் ஜாலி. வேலி நமக்கு இல்லை வேலி. <laughs> தக்கிட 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 தக்கிட. ஆமா, ரொம்ப கொடுமைப்படுத்துறாருமா. வீட்டுல பாத்திரம் தேய்க்க சொல்றாரு, துணி துவைக்க சொல்றாரு, சமைக்க சொல்றாரு, இதெல்லாம் கூட்டி துடைக்க சொல்றாருமா. ஒத்த மனுஷன் என்னம்மா வேலை பாப்பேன்? அவருக்கு வேற அவருக்கு பிடிச்சதா சமைச்சு போடணும், காலையில இருந்ததை காஃபி போட்டு கொடுக்கணும். இந்த இருக்கிற கிச்சனுக்கு தண்ணி வந்து குடிக்க மாட்டேங்கிறாருமா. நான் தான் தண்ணியை கூட கொண்டு வந்து கொடுக்க வேண்டியதா இருக்கு.
அடி பாவி, நான் சொல்ற வேலையெல்லாம் நீ சொல்லிக்கிட்டு இருக்கடி.
முடியலமா, முடியவே இல்ல. இங்க பாருமா, எனக்கு ஒரு 10 நாள் ரெஸ்ட் தேவை. ஏய் தம்பி, 10 நாள் உன் வீட்டுல வந்து இருக்கலாமா?
என்னக்கா இதெல்லாம் கேள்வி? அது நம்ம வீடு.
சரிடா தம்பி, என்னதான் இருந்தாலும் உனக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
இனி நாங்க வந்து இருந்தா அந்த வீட்டுக்காரி கிடையாது, கெஸ்ட்காரி. கெஸ்டா வந்து தங்கிட்டு போற மாதிரி தான் இருக்கும். உனக்கு சம்மதம் தானே?
அக்கா இப்படி கேட்காதக்கா. அக்கா சகுந்தலா வேற மாசமா இருக்கா, உன்னதான் கூட்டிட்டு வந்து சொல்லணும்னு நினைச்சேன். வந்து பாருக்கா.
வாரேன் வாரேன்டா, அதை பார்க்கதான் வாரேன்.
சரிக்கா. என்ன மச்சான் வந்ததுல இருந்து அமைதியா உட்காந்துருக்கீங்க? டீ காஃபி சாப்பிடுங்க, சாப்பாடு சாப்பிடுங்க, ஏதாவது சொல்றது. ஏதாவது வீட்டுல இருந்தா தானே சொல்ல முடியும். உன் அக்கா கறி எனக்கே செஞ்சு கொடுக்க மாட்டா, இதுல உனக்கு வேறயா? முழுங்குடா, நல்லா எச்சிய முழுங்கி முழுங்கி பேசு. இங்க உங்க அக்கா பண்ற அலப்பறைக்கு நீ எல்லாம் அந்த சகுந்தலா காலிலே விழுந்து கிடக்கலாம்.
எப்படியோ நாடகமாடி சாதிச்சிட்ட. சரி சரி, உன் துணிமணி எல்லாம் எடுத்து வச்சியா? இல்லம்மா, வா வா எடுத்து வைக்கலாம்.
என்னடா மாப்பிள்ள முழிக்கிற? இல்ல இல்ல முறைக்கிற? மச்சான் என்ன சொன்னீங்க? பொண்டாட்டி கால்ல விழுந்து கிடக்கலாமா? என்ன பேச்சு மச்சான் பேசுறீங்க? ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு அதுவும் வந்தவ நமக்கு அடங்கிதான் போகணும். அவளுக்கு அடங்கி அவ கால்ல விழுந்து நாம போக கூடாது. இதெல்லாம் அவ செய்யற கடமை. கடமை செய்யறதுக்கு நாம என்ன பண்ணணும்? இல்ல மாப்பிள்ள, பாருங்க மச்சான், இந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட பேசுறவள வச்சுக்காதீங்க. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்து வாழ்க்கை கொடுக்கறது நாம. நாம சொல்றதுக்கு தான் அவங்க கேட்டுட்டு போகணுமே தவிர எந்த காலத்துக்கும் அவங்க பேச்சுக்கோ அவங்களோட செயலுக்கோ நாம அடிமை ஆகக்கூடாது. நான்லாம் மச்சான் அந்த விஷயத்துல உறுதியா இருப்பேன். இப்பவே வீட்டுல அவ்வளோ பிரச்சனை, உங்க அம்மா அதை செய்யறாங்க இதை செய்யறாங்க அப்படி இப்படின்னு. பாப்பா நீங்களே சொல்லுங்க மச்சான், எந்த வீட்டுல மாமியார் பேசாம இருப்பாங்க? சும்மா அது இதுன்னு சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை பொறுத்து போறவதான் பொண்ணு. அதை விட்டுட்டு இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னு என் நேரம் அதான் பேச்சு. எனக்கெல்லாம் வர்ற கோபத்துக்கு சாரி இப்ப மாசமா இருக்காளேன்னு பேசாம அடக்கிட்டு இருக்கேன். புள்ளைய புரட்டும், திரும்பவும் இதே மாதிரி பேசிட்டு இருந்தா அப்புறம் இருக்கு அவளுக்கு. என்ன ஒரு அறிவுல இதெல்லாம் நமக்கிட்டே சொல்றான். இதே மாதிரி அவங்க அக்காவை நான் பண்ணா இவன் என்ன பண்ணுவான்? பொண்ணுங்கன்னா நமக்கு அடிமையா? டேய் கல்யாணம் ஆகி ஒரு மாசம் கூட ஆகல, உன் வீட்டுல எல்லாம் என்னால இருக்க முடியாது, வந்த தனி குடுத்தனத்துக்கு வான்னு உன் அக்கா காரி கூப்பிட்டதும் நம்மள நம்பி வந்த பொண்ணாச்சேங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லி தனியா வீடு பிடிச்சி கூட்டிட்டு வந்தேன். இப்போ வரைக்கும் அவ ஒழுங்கா எனக்கு நல்ல பொண்டாட்டியா இருந்ததுல. இருந்தாலும் ஒரு பொண்ணு நம்மள நம்பி வந்திருக்காங்கிற காரணத்துக்காக அவ பண்ற எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்து போறேன். அப்படிப்பட்ட நான் எங்க பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கானா? வாழ்க்கை, உன் வாழ்க்கை விளக்கமாறு யாருக்கு வேணும்னு தூக்கி போட்டு அந்த சகுந்தலா போனா உனக்கு அறிவு வரும்டா. மச்சான் மச்சான் என்ன யோசிக்கிறீங்க? ஒண்ணு இல்லடா மாப்ள, பேசின அத்தனையும் சரிதான். ஆனா இதெல்லாம் என்னைக்கு திருப்பி கொடுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். திருப்பி கொடுக்கவா? ஆமா மாப்ள, ஒருத்தனுக்கு சொல்லி புரிய வைக்கலாம், சொல்லி புரியாதவனுக்கு செவுல்ல அடிச்சு புரிய வைக்கலாம். மச்சான் எனக்கு புரியல. அதான் புரியாததான் செவுல்ல அடிச்சு புரிய வைக்கும் போது புரியும். இந்த அடிதான் எப்ப குடுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். என்ன மச்சான் உளறிக்கிட்டு இருக்கீங்க? ஐயா நான் உளரலப்பா. ஆமா மாப்ள, ஒரு வார்த்தை சொன்ன சகுந்தலாவுக்கு நான் வாழ்க்கை கொடுத்திருக்கேன்னு, அவ உனக்கு கொடுத்திருக்கிறது பிச்சையா?
மச்சான், ஏய் கோபப்படாதப்பா. உன்னை நம்பி வந்த பொண்ணுன்னு சொன்னேல, கண்ணட்டெல்லாம் போட்டு வந்திருக்கா, சும்மா வந்தா சரிங்களா? அதான் அதுக்கு பேர்லாம் என்னன்னு கேட்டேன். மச்சான் இதோட நிறுத்திக்கோங்க. அக்கா புருஷங்கிறனால ஓரளவுக்கு நான் மரியாதையா பேசிட்டு இருந்தா என்ன அளவுக்கு மீறி பேசிட்டு இருக்கீங்க? ஐயோ மாப்பிள, என்ன மாப்பிள நீங்க? நான் அளவோட தான் பேசிட்டு இருக்கேன். இல்ல மச்சான், உங்க பேச்சு சரியில்லை, ஏதோ உள்நோக்கத்தோட பேசுற மாதிரி இருக்கு. எந்த உள்நோக்கமும் இல்ல, நான் என் மனசுல பட்டதான் சொன்னேன்.
தம்பி பேசுனது போதும்டா, வா வா நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஆ சரிக்கா.
என்னங்க?
ஆ சொல்லுமா.
என்னங்க, ஒரு 10 நாள் இருந்துட்டு வரேன். அது வரைக்கும் வீட்டை பாத்துக்கோங்க, வீட்டை சுத்தம் பண்றது.
நான் பாத்துக்கிறேன்.
அப்புறம் 10 நாளும் என்ன பார்க்காம இருக்காதீங்க. அப்பப்ப டைம் கிடைச்சா வந்துட்டு போங்க.
ஆ கண்டிப்பா வாரேம்மா.
சரிங்கங்க.
டேய் மாப்பிள போயிட்டு வாடா. உங்க அக்கா நிக்கிறா பாரு. உங்க அக்காங்கிறத விட என் பொண்டாட்டிய பத்திரமா பாத்துக்கோ.
ஏய் வாடி தேனே, பார்த்திபா. இத வந்துட்டேமா, நீங்க போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா. இவர் ஏதோ உள்குத்து வச்சு பேசுற மாதிரியே பேசுறாரு. ஒருவேளை சகுந்தலாவை பத்தி இவர்கிட்ட பேசுனது தப்போ? அவசரப்பட்டு ஏதாவது வார்த்தையை விட்டுட்டேனா? என்ன அவசரம், எதா இருந்தாலும் நான் சொன்னதெல்லாம் உண்மைதான். என்னமோ மனசுல நினைச்சிட்டு போட்டோம், புரிஞ்சுட்டு போட்டோம். என்ன மீறி யார் என்ன பண்ணிருவா? எப்பவும் எனக்கு நான் தான். இவரை நம்ம அக்காவே மதிக்க மாட்டா. சரி ஒரு பேச்சுக்கு மச்சான் ஆச்சேன்னு உட்காந்து பேசுனா ஏதோ உள்நோக்கத்தோட பேசுற மாதிரியே பேசுறாரு. போயா போயா, என்ன வேணாலும் பேசிட்டு போ. டேய் மாப்பிள. ஆ சொல்லுங்க மச்சான். என்னடா யோசிச்சுட்டு இருக்க? போயிட்டு வா, எல்லாரும் கிளம்பிட்டாங்க பாரு. ஆ சரிங்க மச்சான். ஏன்டா உன் வீட்டு பொண்ணுனா ஒரு மாதிரி, இன்னொரு வீட்டுல இருந்து வந்த பொண்ணுனா ஒரு மாதிரியா? இப்பவே நீ பேசுனதுக்கெல்லாம் எதிர்த்து எதிர்த்து பேசிருப்பேன்டா. நான் அது உனக்கும் புரியாது, உன் அக்காவுக்கும் புரியாது. புரிய வைக்கிறேன், நேரங்காலம் வரும், அப்போ உங்களுக்கு புரிய வைக்கிறேன்.
நான் என் மகனுக்கு ஒரு பொண்ணை பார்க்க தான் போறேன், கல்யாணம் பண்ணி தான் வைக்க போறேன். இவளால கண்டிப்பா எதுவுமே முடியாது. என் குடும்பத்துக்கு வாரிசு வேண்டாம். அத்தை எப்படி பேசுவாங்கன்னு எதிர்பார்க்கல. இவ்வளவு நாள் அப்புறம் இந்த வீட்டுல நம்மள சும்மா பொம்மை மாதிரி வேலைக்காரி மாதிரி யூஸ் பண்ணிருக்காங்கல்ல. என் மேல கொஞ்ச நாள் பாசம் இருந்தா இப்படி எல்லாம் பேசியிருக்க மாட்டாங்க. இதுக்கு வரட்டும், என் புருஷன் வந்ததும் அவன்கிட்ட என்ன ஏதுன்னு கேக்குறேன். அவனுக்கும் என் மேல பாசம் இல்லனா இனி நம்ம இருந்து என்ன பிரயோஜனம்? போயிடலாம், எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடலாம். அடியே கருக்கு, என்னடி பண்ற? வீடெல்லாம் குப்பையா இருக்கு, கூட்டி அள்ளி போடுன்னு சொன்னேன். கருக்கு கத்திக்கிட்டே இருக்கேன், வீட்டுக்குள்ளதான் இருக்காளா இல்ல எங்கிட்டு போய் தொலைஞ்சா? கரு, ஏய் இங்கதான் இருக்கியாடி? இங்க இருந்துட்டு தான் காது கேட்காத மாதிரி உட்காந்துருக்கியா?
ஆமா.
ஆமாவா? என்ன தைரியத்துலடி ஆமாங்கிற?
ஏத்த உங்களுக்கு என்ன பிடிக்கவே பிடிக்காதா?
சீ, என்னடி கேக்குற? பிடிக்குது பிடிக்கலன்னு எழுந்துரு. வீடா நான் வீட்டுல அப்பப்ப எப்ப பாரு உட்காந்து உட்காந்து அழுகிறது. விளங்குண்டி, இப்படி இருந்தா நல்லா விளங்கும். சும்மாவே ஒண்ணு இல்லாம தான் கிடக்கு, இல்ல இன்னும் ஒண்ணு இல்லாம போட்டும்.
அத்தை இப்படி திட்டுறதுக்கு மட்டும்தானா நானு கஷ்டப்படும் போது?
என்னடி லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? பேச்ச குறைச்சிட்டு வேலையை பாரு. எழுந்துரு, வீடெல்லாம் கூட்டி நல்லா க்ளீன் பண்ணு.
இல்லத்த, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் இப்ப வேலை பார்க்க முடியாது.
என்னது, வேலை பார்க்க மாட்டியா?
ஆமாத்த, என்னால முடியாது. நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்.
என்னத்த கிழிச்சிட்டேன்னு இப்ப நீ ரெஸ்ட் எடுக்க போற?
காலையில இருந்து என்னென்ன வேலை பார்த்தேன்னு உங்களுக்கு தெரியும் அத்தை. தெரியலாட்டி போய் பாத்துக்கோங்க. இனி என்னால எதுவும் பண்ண முடியாது. சாயங்காலத்துக்கு அப்புறம் எதா இருந்தாலும் செய்யறேன். எனக்கு கொஞ்சம் தொந்தரவு பண்ணாம போறீங்களா? தலை வலிக்குது, கொஞ்சம் தனியா இருக்க விடுங்க.
அடியே அடியே அடியே, யார பார்த்துடி இப்படி பேசுற? இல்ல இல்ல, இவகிட்ட கோபத்தை காமிச்சு ஒரு பிரயோஜனம் இல்ல. இன்னைக்கு வரட்டும், நம்ம மவன் வரட்டும். உள்ள இல்ல இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைச்சா இவ வாய் கொழுப்பு வேற கூடி போச்சு. இந்த நம்மளை பார்த்தாலே பயந்து என்ன ஏதுன்னு அவளா செய்யற கழுத இப்ப நம்ம கிட்ட எதிர்த்து பேசுற அளவுக்கு ஆயிட்டாலோ? இல்ல இல்ல, இதை இப்படியே விட்டு வைக்க கூடாது. வரட்டும் வரட்டும், நம்ம மவன் வந்ததும் அப்ப இருக்கு இவளுக்கு. இன்னைக்கே பேசி ஒரு முடிவு கட்டுறேன்.
அப்படிதான் அதே மாதிரியே படிச்சேனா நீ வேகமா படிச்சிடலாம். அண்ணி, இந்த கொஸ்டின் புரியாம படிக்க முடியாம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? ஆனா நீங்க ஈஸியா சொல்லி கொடுத்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப thanks அண்ணி. Thanks எல்லாம் எதுக்குமா? படி, ஏதாவது தெரியலட்டி என்கிட்ட கேளு, நான் சொல்லி கொடுக்கறேன். சரிங்க அண்ணி.
சகுந்தலா.
மாமா.
உனக்கு இந்த படிப்பெல்லாம் சொல்லித்தர தெரியுமாமா?
தெரியும் மாமா, நான் காலேஜ் முடிச்சிருக்கேன்.
காலேஜ் முடிச்சிருக்கியா?
ஆமா மாமா.
மா, அப்பனா நீ இந்த மாதிரி எல்லா பிள்ளைகளுக்கும் சொல்லியே கொடுக்கலாம்லமா?
கொடுக்கலாம் மாமா. அங்க எங்க வீட்ல இருக்கும்போது காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் வேலைக்கு போவேன். அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களுக்குலாம் டியூஷன் எடுப்பேன். இங்க வந்து வீட்டு வேலையே சரியா போகுது மாமா. அங்க அம்மாவே வீட்டு வேலை எல்லாத்தையும் பாத்துறனால வேலைக்கு போறது மட்டும் தான் என்னோட வேலை. இருக்கட்டும் மாமா.
அது என்னமோ உண்மைதாமா. வீட்டுல எத்தனை பேர் இருந்தாலும் ஒரு பொண்ணு வேலை பார்க்கறானா கூட சேர்ந்து யாராவது ஒரு ஆள் வேலை பார்க்கணும். அப்படி பண்ணா அந்த பொண்ணுக்கும் ஈஸியா இருக்கும், வேலையும் சீக்கிரம் முடியும். இங்க எங்கம்மா நீ யா எல்லாத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு. அதுவும் இல்லாம ஒண்ணுக்கு ரெண்டு வேலை, மூணு வேலையும் சமைச்சு போடுற. ஆனா மிந்தில உன் அத்தைக்காரி இப்படி எல்லாம் பண்ண மாட்டாமா. காலையில எப்பவுமே பழைய கஞ்சி தான். மதியம் ஒரு வேளை சோத்த விறகடுப்புல வடிப்பா, குழம்ப குக்கர்ல உள்ள அடுப்புல வச்சிருவா. அதோட அவ்வளவுதாமா. வெஞ்சனம் கூட்டு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏதாவது வேணும்னு சொன்னா மகனுக்கு மட்டும் பெசால முட்டையாட ஊத்தி கொடுப்பா. நமக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது. ஒரு முட்டை ஆடை ஊத்தி கொண்டு வான்னு ஆசையா கேட்டா கூட உனக்கு என்ன தெரியும், வேலை பார்க்கற மனுஷிக்கு தானே வழி தெரியும், அப்படியா இப்படியான்னு சும்மா தன்னால கரிச்சு கொட்டிடுவா. அடுத்து அவகிட்ட கேட்க மனசு இருக்கும்னு நினைக்கிற? இல்லம்மா, இல்லவே இல்ல. ஏதாவது நல்ல நாள் விசேஷ நாள்னா கறி எடுத்து சமைச்சு வைப்பா. அதுக்கும் அத்தனை பேச்சு பேசுவா. நான் ஒருத்தியா எல்லாம் செய்யறேன், நான் ஒருத்தியா எல்லாம் செய்யறேன்னு.
ஆனா அண்ணி, வீடு கூட்டுறது பாத்திரம் கழுவுறது எல்லாம் நான் தான் செய்வேன். ஏய் சத்யா, சரி சரி, இப்படி பேச்ச கவனிக்காத. <laughs> சரிங்க அண்ணி.
ஆமாமா, இந்த பிள்ளை ரெண்டு வேளை நானும் என்னால முடிஞ்சது நானும் செய்வேன். இத்தனை பேர் செஞ்சோம், இப்ப வாய் மட்டும் ஓயாது. ஆனா இப்ப நீ மூணு வேளை சமைச்சு போடுற. காலையில தோசை சப்பாத்தின்னு, மதியம் ஒரு வேளை சூடா சோறாக்கி வெஞ்சனை வச்சு, இதுல பத்தாததுக்கு வீட்லயே வடாகம் போடுறேன் அப்பளம் போடுறேன்னு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யற. எங்கம்மா இதெல்லாம் உன் அத்தைக்கு தெரியுதா? என்னென்ன பேசணுமோ அவ்வளவும் பேசுறா. ஆனா சகுந்தலா.
சொல்லுங்க மாமா.
ரொம்ப கஷ்டப்படதாம செய்யற, எனக்கே புரியுது. எதுவும் நினைச்சுக்காத, சீக்கிரம் எல்லாம் மாறும். இந்த சொர்ணா அந்த கிழவிய நான் மாத்தி காமிக்கிறேன்.
இருக்கட்டும் மாமா, நம்ம வீடு தானே, நம்ம வீட்டுக்கு தானே நான் வேலை செய்யறேன், அதனால ஒண்ணும் இல்ல மாமா.
என்னமாமா பெரிய மனசுப்படி நீ இப்படி பேசுற, ஆனா அந்த கிழவிக்கு அறிவு இருக்கா? அதனால அந்த பேச்சு பேசுறா. உன்கிட்ட மட்டுமா? உன் அப்பா உன் அம்மா இந்த கழுத கோணமே அப்படிதாம்மா. கல்யாணம் முடிச்ச நாள்ல என்ன கொஞ்சம் பாடா படுத்துனா, அப்பப்பப்பப்பா அவ பேச்ச கேட்க முடியாது. என்னன்னு அவ வீட்டுல வளர்த்து எனக்கு கட்டி கொடுத்தாங்களோ. நானும் அந்த கிறுக்க வச்சு இவ்வளவு நாள் காலத்தை ஓட்டிட்டேன். என்ன இப்ப நீ வந்து கஷ்டப்படுறியன்னு தான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
இருக்கட்டும் மாமா, வீட்டுல நீங்க சத்யா எல்லாம் நல்லா பேசுறீங்க, எனக்கு இதுவே ஒரு ஆறுதலா இருக்கு மாமா. நான் வீட்டு வேலையை பத்தி எல்லாம் எதுவுமே நினைக்கல, என்னால முடிஞ்சதை நான் கண்டிப்பா செய்வேன் மாமா.
அது தெரியுமா, நான் உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்ப. அப்புறம் இங்க பாரு சகுந்தலா, உன் புருஷனும் என் பொண்டாட்டியும் எங்க போயிருக்காங்கன்னு தெரியுமா?
தெரியும் மாமா, மதினி வீட்டுக்கு.
ஆமா ஆமா, கண்டிப்பா கையோட அவளை கூட்டிட்டு தான் வருவாங்க.
கூட்டிட்டா?
என்ன எதுக்கு அவ போன் பண்ணி வர சொல்லிருக்கா? இங்க 4 நாளைக்கு ஒருக்கா அவளால வராம இருக்க முடியாது. நீயும் வந்த நாள்ல இருந்து பாத்துட்டு தானே இருக்க.
ஆமா மாமா.
இங்க பாருமா, அவ வந்து அதை செய் இதை செய்ன்னு சொன்னாலும் நீ செய்யாத. உன்னால எது முடியுதோ அதை செஞ்சு பழகு. முந்தியாவது நீ சும்மா இருந்த, ஆனா இப்ப வயிற்றுல பிள்ளையோட இருக்க. அப்பப்ப தலை சுத்துது, வாந்தி வருது, எல்லாம் பாத்துட்டு தான் இருக்க. எல்லாத்தையும் சமாளிச்சு நீ வீட்டையும் பொறுப்பா பாத்துக்கிறனா, அதுக்கு தக்கனா உன்னை பாத்துக்கிற ஆள் வேணும். உன்னை பாத்துக்கலையா யாரையும் கண்டுக்காத. எதா இருந்தாலும் மாமா கிட்ட சொல்லு, சரியாமா?
சரிங்க மாமா.
இல்ல அந்த குழந்தை பிறக்கிற வரைக்குமா? குழந்தை பிறந்ததும் ஓ ராஜ்யத்தை நீ கையில எடுத்துரு. ஒரு பொண்ணு புகுந்த வீட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டாலும் குழந்தை பிறந்துருச்சுன்னா உங்களோட கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சமா மாறும். கண்டிப்பா உனக்கும் மாறுமா.
சரிங்க மாமா, பாப்பா வந்துதான் எல்லாத்தையும் மாத்தணும்னா அதுக்காக நான் பொறுமையா வெயிட் பண்றேன் மாமா.
<laughs> சரிம்மா, சரி சரி.
மாமா லேட் ஆயிடுச்சு, காஃபி போட்டு கொண்டு வரட்டா?
இல்லம்மா இருக்கட்டும்.
அப்பா எனக்கு டீ வேணும்.
கழுத படிக்கிறவ கம்மனு படி. இவ்வளவு நேரம் நாங்க பேசுறத கேட்டுட்டு இருக்க.
காதுல விழுகுதுலப்பா.
விழுகும் விழுகும்.
சத்யா நீ படி, நான் டீ போட்டு கொண்டு வரேன். சரிங்க நீ.
சத்யா படி.
என்னப்பா? என்ன மாமா மணி ஆயிடுச்சுல, டீ போட்டு கொண்டு வரேன்.
இல்லம்மா இல்லம்மா, கண்டிப்பா அந்த கழுதைய இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருங்க. வந்ததும் உன் மாமியா கறி டீ போட்டு குடும்பா. இப்போ ஒருக்க போட்டுட்டு அந்த பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு திரும்ப அவங்க வந்தோடனே ஒருக்க போட்டுட்டு அந்த பாத்திரத்தை திரும்ப கழுவி வச்சுட்டு எத்தனை வேளை மாறி மாறி ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுவோம். அவங்க வந்ததும் மொத்தமா எல்லாருக்கும் சேர்த்து போடு.
ஐயோ மாமா, இதனால ஒண்ணு இல்ல, எனக்கு இதெல்லாம் சிரமம் இல்ல மாமா.
நீ சொல்லலாமா, ஆனா மாமா உனக்கு கஷ்டப்படுத்த கூடாதுன்னு தான் நினைப்பேன். சத்யா, அப்பா சொல்றது சரிதானே?
ரொம்ப சரிப்பா. அண்ணி இன்னும் அரை மணி நேரம் இல்ல, ஒரு மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல. நீங்க அம்மா அண்ணன் அக்கா எல்லாம் வந்ததும் டீ போட்டு கொடுங்க. ம் சரிடாமா, நீ படி. ஆ சரிங்க நீ. மாமா
என்னம்மா?
ரொம்ப thanks மாமா.
என்னம்மா திடீர்னு?
இல்ல மாமா, என் அப்பா கூட இப்படி என்ன புரிஞ்சுக்கிட்டது இல்ல, ஆனா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. ரொம்ப ரொம்ப thanks மாமா.
என்னம்மா நீ thanks எல்லாம் சொல்லிட்டு அடுத்த ஆளாக்கிட்டு? உங்க அப்பாவா இருந்தா என்ன, நானா இருந்தா என்ன? எனக்கும் நீ தேனு சத்யா மாதிரி தான். ஒன்னு நான் எப்பவும் அடுத்த வீட்டு பிள்ளைய நினைக்க மாட்டேமா.
கேட்க சந்தோஷமா இருக்கு மாமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏய், எல்லாம் எங்க இருக்கீங்க? நல்லா கதவை திறந்து போட்டுட்டு வீட்டுக்குள்ள ஒரு கழுதைகளையும் காணோம். மாமா அத்தை வந்துட்டாங்க.
அதான் அபாய ஒலி கேக்குதேமா.
என்னங்க? ஓ கிழட்டு மனுஷா, இந்த கழுதை எங்க போனா? ஏய் சத்யா, மன்னிக்காரி எங்கடி? வந்து பாக்குறாங்களான்னு பாரேன்.
இன்னைக்கு அவ கத்தியே பழகிட்டாளே.
சரிங்க மாமா, நான் போய் பார்த்துட்டு காஃபி போட்டு கொண்டு வரேன்.
சரிம்மா.
ஏய் எல்லாம் இங்கதான் இருக்கீங்களா கழுதைகளா? அத்தை, இடி எத்தனை தடவை கூப்பிடுறது, என்னன்னு கூட கேட்க மாட்டியா? இல்லத்த கேட்கதான் நானும், கேட்கதான் நானும் நீயோன்னு. வன்னிக்காரி வந்திருக்காடி, வா வா வந்து டீயை போட்டு கொடு. அப்படியே இந்த உள்ள ஸ்லாப்ல கொஞ்சம் கடலை மாவு இருக்கு, ரெண்டு வெங்காயத்தை வெட்டி போட்டு அந்த கடலை மாவுல போண்டா மாதிரி பண்ணிரு.
ஏய்
ஐயோ கிழட்டு மனுஷா, ஆயா உன் மவக்காரி வந்திருக்கா.
அவனா எந்த ஜில்லால இருந்தா வந்திருக்கா? இந்தா இருக்கு வீடு, மாசத்துல 10 நாள் இங்கதான் இருக்கா. இல்ல இல்ல, மாசத்துல 10 நாள் தான் புருஷன் வீட்டுல இருப்பா. அதுக்கு இவ்வளவு அலப்பறியா?
நினைச்சேயா நினைச்சேன், உனக்கு மருமவ கூட சேர்ந்துட்டு இப்ப மவ கூட ஆகாதவள் ஆயிட்டா. நல்லா மாத்திருக்கடி. எல்லாம் புருஷனை தான் கைக்குள்ள போட்டு வச்சுக்குவாங்க. இவ என்னமோ நாத்தனாக்காரையும் மாமனாரையும் கைக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டா. ரெண்டும் சிங்கச்சான் சிங்கச்சான் இவளுக்கு சப்போர்ட்டுக்கு. அடிங்க அடிங்க, நல்லா ஜால்ரா அடிங்க. வாய மூடிட்டு படிடி. அத்த எதுக்கு இப்போ? சும்மா எதுக்கு ஏன்னு போ போ போய் முத நான் சொன்னதெல்லாம் செய், அதுக்கப்புறம் பேசிக்கலாம். அப்புறம் உன் மதனிக்காரியா போனது வான்னு கேட்டு குடிக்கிறதுக்கு தண்ணியை மொந்து கொடு, அதுக்கப்புறம் போய் இது எல்லாத்தையும் செய். ம் சரிங்க அத்தை.
நியாயம் பண்றா. இப்பவே பேசுனா மவ வந்ததும் பேசுறான்னு தான் ஆடுவா. பேசு பேசு, உன்ன ஒரு நாள் பாத்துக்கற.
வலிகள் தாங்கும் மூங்கில் தானே புல்லாங்குழல் இசையாய் மாறும். எதையும் தாங்கும் இதயம் தானே இனிமை காணுமே.